ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட சிஇஓ வைத்தியநாதன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் பேங்க்ஸ் எல்லாருக்குமே, லிஃப்ட் ஆஃப் இயரா பேங்க்ஸுக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஸோ என்ன ரீசன்ஸ்லாம் கம்பைன் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, இங்க ஜிஎஸ்டியோட ரிஃபார்ம்ஸ் வந்து நடந்திருக்கு. இந்த ஜிஎஸ்டியோட ரிஃபார்ம்ஸ் எல்லாமே இம்ப்ளிகேட் ஆகி அங்க மக்கள் எல்லாரும் கன்சம்ஷன்லாம் பூஸ்ட் பண்றாங்க அப்படின்னும் போது அது கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். ஸோ இப்பத்துல இருந்து மக்கள் கன்சியூம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க வந்து பார்க்கும்போது இங்க பேங்க்ஸ் எல்லாமே சப்ரஸ்டா தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ பேங்க்ஸ் எல்லாருக்கும் அந்த ஒரு பெரிய கிரெடிட் க்ரோத் வந்து இருக்கிற மாதிரி தெரியாது. அண்ட் then இந்த ரிஃபார்ம்ஸ் எல்லாமே அப்போ வந்து இம்ப்ளிகேஷன் தெரியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த ஜிஎஸ்டியோட ரிஃபார்ம்ஸ்னால மட்டும் ரெண்டு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா இங்க கன்சம்ஷன் வந்து பூஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஸோ இது ஃபர்ஸ்ட் ரீசனா இருக்கு. செகண்ட் ரீசனா வந்து இங்க கன்சியூமர் எல்லாமே கம்மியான விலையில வாங்குறாங்களே, ஸோ அதனால இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில வந்து எடுக்க முடியும். ஸோ இது அவங்களோட கிரெடிட் க்ரோத் வந்து பூஸ்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மூணாவதா இருக்கிறது பேங்கிங் செக்டர் எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் அப்படின்னா இங்க கன்சியூமர் எல்லாமே அதிகமா ஸ்பெண்ட் பண்ணும்போது அதிகமான லோன்ஸ் வந்து எடுப்பாங்க. அதிகமான லோன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அதிகமான கிரெடிட் வந்து இவங்க கொடுப்பாங்க, அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து சம்பாதிப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று ஜாயிண்டா வந்து இருக்கு. ஸோ அந்த ஜாயிண்ட் எல்லாமே சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இங்க வந்து சப்ரஸா தான் வந்து இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பேங்க்ஸுக்கு வந்து ஒரு டேர்ன் பாயிண்டா வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவங்களுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து அவங்களோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் வந்து பண்றாங்க. ஸோ ஓவராலா என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் சப்ரஸ்டா தான் வந்து இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலாம் இந்த எல்லா அப்ளிகேஷனும் வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நல்ல ஒரு இயரா இருக்கும் இங்க பேங்க்ஸ்க்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட சிஓ வைத்தியநாதன் வந்து சொல்லியிருக்காரு.